வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, 5லேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி சூப்பர் ஃபுட்ஸ்லாம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு விஷயம் வந்து நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காய் சொல்லுவாங்க. It's very very beneficial for their immunity growth. அந்த இம்யூனோ மாடுலேஷன் வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலேயே டெவலப் ஆகிறதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். செகண்ட் விஷயம் வந்து கடலை பருப்பி. கடலை பருப்பியில் உங்களுக்கு 2 இன்க்ரீடியன்ட் தான். ஒன்று வந்து வெல்லம், இன்னொன்று வந்து வேர்க்கடலை. இது ரெண்டுமே வந்து அயன் அண்டு இம்யூனிட்டி பூஸ்டிங் காம்பனண்ட்ஸாக உங்களுக்கு குழந்தைங்களுக்கான ரத்தத்தோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அண்ட் மசில் பில்டிங் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். தேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா fish. It's a very good source of protein. Fat வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃபிஷ் கொடுத்து பழக்குனீங்கன்னா அவங்களோட க்ரோத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃபுக்கு அவங்க போகும்போது அந்த க்ரோத்துக்கு வந்து ஃபிஷ் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஃபோர்த்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கு. எக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறோன்றது வந்து முக்கியம் கிடையாது, எப்படி கொடுக்குறோம் அப்படின்றது தான் முக்கியம். வெரி பெஸ்ட்டு சோர்ஸ் ஆஃப் எக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாயில்டு எக் தான் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஃபுட்டு. அந்த முட்டை வந்து வேக வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு அதில் அதே ஃபிஷ்ஷில் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து குட் ஃபேட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். Plus it's a good source of protein. கடைசி சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிகப்பு அரிசி. இந்த சிகப்பு அரிசி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற பழக்கம் வந்து இப்போதைக்கு நம்ம ஊரில் நிறைய பேர்கிட்ட இல்லை. சுகர் வந்தால் தான், இல்லை வந்து ரொம்ப வயசானாதான் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் ரைஸ் கொடுக்குற வழக்கம் வந்து இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போத்துலேருந்தே உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் ஆஃப் ரைஸ் ஒரு once in a while நீங்கள் வந்து கொடுத்துட்டு பழக்கிட்டு வரும்போது when they reach their adulthood அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வந்து சேஞ்ச் ஓவராக இருக்காது. ஒரு அவங்க லைஃப் ஸ்டைலில் இருந்த ஒரு விஷயன்றதால அவங்களோட ஃப்யூச்சர் ஹெல்த்துக்கு வந்து இந்த ட்ரெடிஷ்னல் ரெட் ரைஸ் வெரைட்டிஸ் நம்ம கொடுத்து வந்தோம்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.